ஹலோ.
என்ன பண்ணிட்டு இருக்கிற?
இருக்கிறோம். ஏன்?
சாப்பாடு ஏதாவது செஞ்சியா?
இல்ல செஞ்சிருக்குது.
என்ன சண்டை ஓட்டிருக்கிறியா இருக்குது?
நான்லாம் ஒரு சண்டையும் போடல.
எதுக்கு என்ன என்ன உனக்கு பிரச்சனை?
எனக்கெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லை. எதுக்கு அவங்க இவங்களுக்குன்னு தேவையில்லாம சொல்லிட்டு இருக்கணும்? என்னை பத்தி அங்க போய் எல்லாத்துக்கிட்டையும் சொல்லிட்டு இருக்குது.
இல்லைன்னா முடிஞ்சு போச்சு விட்டு.
ஆமா, இது போய் அவன் நல்லம்மா கிட்ட சொல்லியிருக்குது, நல்லம்மா போய் எல்லாத்துக்கிட்டையும் சொல்லிட்டு இருக்குது என்னை பத்தி தேவையில்லாம. நல்லம்மாவெல்லாம் நல்ல பொம்பளைன்னு நினைச்சா சொல்லிட்டு இருக்குது.
இதெல்லாம் தேவையில்லாத. நீ பெரிய பொம்பளையா வேறு. நீ உனக்கு ஆகலைன்னா விட்டுட்டு போவ. நீ அடுத்தவங்களை எல்லாம் எதுக்கு பேசுற?
எனக்கு ஆகலைன்னா நான்லாம் எதுவும் சொல்ல, நான் எதுக்கு அடுத்தவங்களுக்கு கூப்பிட்டு பேசுறேன்? நான்லாம் யாருக்கும் கூப்பிட்டு பேச கிடையாது.
நீ அவங்க வேற வேற உனக்கு யாரும் பிடிக்காதுல்ல. அப்படி எல்லாரும் வந்ததுக்கு அப்புறம் என் கூட யாரும் பேசாதீங்கன்னு சொல்லி அப்படியே நிப்பாட்டி இருக்கணும். நீ
அதெல்லாம் அதுக்கு முன்னாடியே சொல்லியாச்சு. உங்களுக்கெல்லாம் அப்பதான் தெரியும். அதெல்லாம் நான் முன்னாடியே சொல்லியாச்சு. யாரு அவங்க வந்து பேசுற, அவங்க வந்து பாட்டி பாக்குறதுக்கு மட்டும் தான் வந்துட்டு போறது சொல்லி சொன்னாங்க.
அல்ல, நீ எதுக்கு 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 அவங்க ரெண்டு பேரும்? அட நீ வந்து எங்க உன்னை நியாயமே பேச மாட்டாங்க, யாரும் வந்து பேச மாட்டாங்க. நீ அவங்க ரெண்டு பேரும் எதுக்கு பேசிட்டு இருக்கிற?
அவங்க ரெண்டு பேர்த்துக்கு எதுக்கு என்னை ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி எல்லாத்துக்கிட்டையும் சொல்லிட்டு இருக்கிறாங்க?
யாரும் போன் பண்ணல, யாருக்கு யாரும் போன் பண்ணல, அவங்களுக்கு நம்பரே தெரியாது.
அது ஃபோன் பண்ணி அப்புறம் எதுக்கு என்கிட்ட நேற்று சொன்னேன்னு சொல்லி சொல்லுச்சு. அது ஃபோன், இது ஃபோன் பண்றது இல்ல.
உங்ககிட்ட
அவங்க ஃபோன் பண்ணி கேட்டாங்கன்னா நல்லவங்களாட்டம் இவங்க எல்லாமே சொல்லிடுறாங்க என்னை பத்தி.
அது பேசத்தான் செய்வாங்க. நீ பேச வேணாம்.
எதுக்கு என்னை பத்தி பேசணும்? என்னை பத்தி பேசவே கூடாது.
நீ அடே இங்க இரு, நீ சொல்லிட்டியல்ல, இனிமேல் இனிமேல் இங்க இரு, இனிமேல் உன்ற பிரச்சனையை யாரும் பேச மாட்டாங்க.
சொன்னா எல்லா விஷயமுமே சொல்லணும்.
விட்டுரு, இதோட விட்டுரு. நீ எதுக்கு அவங்க கிட்ட சும்மா குத்தி தோண்டிட்டு இருக்கிற?
நானெல்லாம் எதுவுமே பேச கிடையாது.
உனக்கு எதுக்கு தேவையா இல்லாத பிரச்சனை?
எனக்கு அப்பதான் தெரிஞ்சுச்சு. நான் தெரிஞ்சு பார்த்தா என்னால கேட்க.
எங்க அப்பா அம்மாவை பேசுறதுக்கு உனக்கு எந்த இது இல்ல. நான் சொல்றதுக்கு இல்ல, எங்க அப்பா அம்மா பேசுறதுக்கு உன்னை பத்தி நீ சொல்லிட்டீன்னா அடா இங்க வேற, நீ இங்க நான் சொல்றேன் கேளு.
என்னை பத்தி எதுக்கு சொல்றாங்க? நானெல்லாம் அவங்கள பேசுறங்கிறதெல்லாம் எனக்கு வேணுமேவெல்லாம் நான் பேச கிடையாது மாமா. சும்மா தேவையில்லாம என்னைய சொல்லிட்டு இருக்காதீங்க. அப்புறம் என்னை பத்தி தப்பு தப்பா ஃபோன் பண்ணி சொல்லலாம், அதெல்லாம் இது இல்ல.
இங்க வேற நான் சொல்லிட்டு பாரு, நீ என்னைக்கு சொல்லி
நான் பேசுறது மட்டும் தான் எனக்கு இதா.
ஐயே உன்னை பத்தி இங்க உன்னை பத்தி சொல்றதுக்கு அவங்களுக்கு ஒரு இதே இல்லை. நீ சொல்லிட்டியல்ல, அவங்க என்னையோட உன்ற இதையே முடிச்சிருவாங்க, அவ்வளவுதான். நீ ஏன் போய் ஃபீல் பண்ற? ஒன்றரை சாப்பிட்டே எடுத்து பேச மாட்டாங்க.
நானெல்லாம் எதுவுமே ஃபீல் பண்ண கிடையாது.
ஐயய்யே, நீ இதுக்கு நீ அடுத்த ஸ்டெப்பே வைக்கவே கூடாது. நீ வந்து முடிச்சிட்டீங்கன்னா அதோட அதை முடிச்சிருவாங்க, அதோட சரி. நீ அடுத்தது அடுத்தது பிரச்சனை பேச என்னையோ பேசாதுன்னு சொல்லிட்டா அதுக்கு அடுத்தது ஸ்டெப்பே வைக்க மாட்டாங்க, பின்னாடி தான் போவாங்க. நீ எதுக்கு ரொம்ப பெரிய பிரச்சனை பண்ணிட்டு இருக்காத? நீ ரொம்ப பெரிய பொம்பளைன்னு நினைக்காத.
நான் இங்க பிரச்சனை பண்ணேன்?
ஆஹா, இல்ல இல்ல, அப்படி இல்லை, நீ பேச ஆனா நீ யாரையும் பேசுறதுக்கு நீ என்ன எல்லாத்தையும் செருப்பு எடுத்து போடு செருப்பு எடுத்து போடுன்னு பேசுனா அதெல்லாம் இதில் இத இந்த ஆஹா நான் என்ன
நான் யாருக்கிட்ட பிரச்சனை பண்ணேன்? அதெல்லாம் எனக்கு தெரியாது மாமா. அதெல்லாம் அவங்க அவங்க எடுத்துக்கிறது விதத்தை பொறுத்து. நான் சொன்னது வேற, உங்ககிட்ட சொன்னது வேற. அதுக்கு நான்லாம் ஆளாக முடியாது.
நீ நான் நான் அங்க பக்கத்து வீட்டுக்காரன் சொல்றது பொய்யா?
சொன்னா சொல்லிட்டு போறாங்க, அதுக்கு நான் என்ன பண்றது? அவங்க வந்து என்ன கேட்டாங்களா?
பக்கத்து வீட்டுக்காரர் கேட்டுட்டு இருந்தது எனக்கு பொய்யா? நீ அப்படியெல்லாம் நினைக்காத.
அதுக்கெல்லாம் நான் ஒண்ணும் பண்ண முடியாது. அவங்க அவங்க அப்படியெல்லாம் எடுத்துக்கிட்டாங்கன்னா அதுக்கு நான்லாம் ஒண்ணுமே பண்ண முடியாது.
சொன்னாலும் சொல்லிட்டு இங்க நீ வந்து நீ வந்து வர சொல்ல அவங்க
நான் பண்ற தப்ப எல்லாத்துக்கும் ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி சொல்லுது இல்ல. இங்க நடக்கிறது எல்லாத்தையுமே ஃபோன் பண்ணி சொல்லணும்.
நீ சொல்ல மாட்டாங்கல்ல.
என்னை பத்தி மட்டுமே சொல்லக்கூடாது, இங்க நடக்கிறது எல்லாத்தையுமே சொல்லணும்.
இல்ல நான் ஒண்ணு சொல்றேன் கேட்டுக்க. நீ நேற்று சொல்லிட்டியல, இனி ஒன்று சாப்பிட்டே எடுக்க மாட்டாங்க, விட்டுரு. நீ ஏன் போய் சும்மாவே வேலை ஓடிட்டு இருக்கிற?
நான் எப்ப நான் சண்டை கட்டினேன்? நான் நேத்து பேசுனதோட நான் விட்டுட்டேனாச்சே.
ஆமா, நீ சண்டை கட்டுற கட்டலையா, நீ சொல்ல வேண்டாம்னு சொல்லிட்ட, அதோட விட்டுருவாங்க. நீ இதுக்கு மேல நீ பேசாம இரு, அவ்வளவுதான்.
நானும் தான் பேசாம தான் இருக்கிறேன். நான் இப்ப நான் பேசவே கிடையாது. நீங்க தான் ஃபோன் பண்ணி என்கிட்ட கேட்டுட்டு இருக்கிறீங்க.
அப்புறம் எனக்கு என்ன, எங்க அப்பா அம்மா
அப்புறம் நீங்களாம் எதுக்கு என்னை பத்தி தேவையில்லாம சொல்லிட்டு இருக்கிறீங்க? இந்த புள்ள பாரு அப்படி இருக்குது, இந்த புள்ள என்ன அழகா இருக்குது, இந்த புள்ள இருக்கிற நேரத்துக்கு வந்து பண்ணிட்டு போனா பண்ண வேண்டியதை நீங்க எதுக்கு தேவையில்லாம வார்த்தையை விடுறீங்க? உங்க வீட்டு பிள்ளைங்க நான் பேசி இருக்கிறாங்கல்ல, இதோட 2-3 தடவையாச்சு பேசி இருக்கிறனால தானே நான் சொல்றேன்.
எப்போ
அதனால தானே நான் கோவப்பட்டு பேசுறேன்.
யாருக்கிட்ட பேசுறாங்க?
சொன்னவங்க கிட்டதான் அவங்க தான் என்கிட்ட சொன்னாங்க, இந்த மாதிரி உங்க அத்தையே தான் பேசுது, உனக்கெல்லாம் என்ன அழகு இருக்குது, மூஞ்சி பாரு, வர்றவன் வந்தா கட்டிட்டு போக வேண்டியதானே அப்படின்னு உங்க அத்தை கேக்குது. மூஞ்சி இருக்கிற நேரத்துக்கு எவன் கல்யாணம் பண்ணுவான்னு சொல்லி கேக்குது. இதெல்லாம் கேட்டா என்னை அமைதியா உட்கார சொல்லிட்டு இருக்கிறீங்களா?
யாரு சசியன் சொன்னதா?
சசியாங்கிட்ட அப்படி சொல்லவே இல்லை. அவங்க வந்து எத்தனை என்னையும் சொல்லி இருக்கிறான் பாரு. இவ பேரு இவளாட்ட எதுக்கு என் பிள்ளைகளை எதுக்கு நினைக்கிறதா?
இது நீ யாரையும் நினைக்காதல, உன்னை யாரு
என்னங்க தான் என்ன பிஞ்சுறேன்?
சீவகட்டு சேர்த்து பிஞ்சு போட என் பிள்ளைய நினைச்சியா நீ?
உங்க பிள்ளை பத்தி நான் எதுக்கு நினைக்கிறேன்? என்னை பத்தி நீங்க நினைக்கலாம், என்னை பத்தி நீங்க எல்லாத்துக்கிட்டையும் சொல்லலாம். நீங்க பிரியா கிட்டையும் நீங்க இதை
நீ
ஏமாடுறீங்க?
சொல்லியிருக்கீங்க, சசி கிட்டையும் இதை சொல்லிட்டு இருக்கிறீங்க. சீவக்கட்டை செருப்பு யார் அடிச்சாலுமே பிய்யுங்க, அதை நீங்க முதல்ல தெரிஞ்சுக்கோங்க சரிங்களா? சீவக்கட்டை செருப்பு யார் அடிச்சாலுமே பிய்யும். நீங்க தேவையில்லாம வார்த்தையை விட்டுட்டு இருக்காதீங்க. நீங்க என் கண்ணு முன்னாடியே நீங்க நிறைய தடவை என்னை பத்தி நீங்க சொல்லி இருக்கிறீங்க சரிங்களா? அப்பெல்லாம் நல்லா எதுவுமே பிரச்சனையா, ஏன்னா எனக்கு முன்னாடி பேசுனதுனால நான் வந்து பிரச்சனையா எடுக்கல. எனக்கு பின்னாடி நீங்க எதுக்கு அவங்க கிட்ட சொல்லிட்டு இருக்கிறீங்க?
அவனுக்கு அவனை அவன் சொல்ல நீ கேப்பியா?
அவன் சொன்னான்னு சொல்லி நான் கேட்கல. இப்படி சொல்றாங்க, இப்படி பேசுறாங்க, உங்க வீட்டாளுங்களே உன் பக்கத்துல இருக்கிறவங்களே தானே பேசுறாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்களாச்சே.
அவன்
நீங்க எல்லாத்துக்கிட்டையும் சொல்றதுனால எல்லாரும் தானே என்ன இலக்காரமா பாக்குறாங்க.
உன்னை எனக்கெல்லாம் பார்க்க மாட்டாங்க. நீ எதுக்கு வந்து
என்ன உங்க பசங்க பிள்ளைகளை நினைச்சா மட்டும் செருப்பு சீவ கட்ட பியுமா?
இல்ல அவன் சொல்றான்,
என்னை பேசுறதுனால இங்க யாருமே பிக்க மாட்டாங்கன்னு சொல்லி தானே நீங்க பேசிட்டு இருக்கிறீங்க எல்லாருமே. இப்ப நான் உங்களை நான் ஏதாவது இழுத்துனா?
நீ எதுக்கு எல்லாத்தையும் இப்ப சிவகடையில அடிச்சு போடு, செவுத்துல அடிச்சு போடு,
நான் எல்லாம் யாரையும் பேச கிடையாது. சொல்ற விதம் ஒண்ணு இருக்குது மாமா, சரியா? அது என்ன விதத்துல சொல்லுச்சுங்கிறது எனக்கு தெரியாது.
பக்கத்து வீட்டு
அது வந்து இப்ப எல்லாத்தையும் கோத்து விட்டுட்டு வேலை பார்த்துட்டு இருக்குது.
இரு, பக்கத்து அட இரு, நீ அவங்க எங்க
நான் உங்களையெல்லாம் பிய்யும் அப்படின்னு நான் சொல்லவே கிடையாது.
அம்மாவெல்லாம் போன் பண்ணல, பக்கத்து வீட்டுக்காரன் ரெண்டு வீட்டுக்காரன் யாரு
பக்கத்து வீட்டுக்காரன் அதுக்கெல்லாம் பக்கத்து வீட்டுக்காரங்க பேசுறாங்கிறதெல்லாம் நீ பேசாத மாமா என்கிட்ட.
நீ அவன் சசியான் சொன்னது பேசுற?
சசி ஆமா, சசி என்ன பக்கத்து வீட்டுக்காரனா?
அவன் அவனுக்கு தெரியுமா நாங்க பேசணும், நாங்க பேசியிருப்போம் இல்லையான்ட்டு? அந்த நாய் சொல்றான், நீ கேக்குற?
அவன் ஒரு பெரிய மனுஷன் எனக்கு. அவன் சொல்றான்னு சொல்லி கேட்டுட்டு சண்டை போட்டுட்டு இருக்கிற நீங்க. அவன்
நான்லாம் சண்டையெல்லாம் போட கிடையாது. நான் கேட்டேன், நான் அதோட நான் முடிச்சிட்டேன். நீங்க தான் இப்ப ஃபோன் பண்ணி தேவையில்லாம செருப்பு பிய்யி சீவ கட்ட பிய்யின்னு சொல்லிட்டு இருக்கிறீங்க. அவங்க அவங்க பிள்ளைகளுக்கு வந்தாதான் அவங்க அவங்களுக்கு எரியுது.
நீ வந்து அவன்
என்னை பத்தி பேசுனா இங்க யாருக்கு எரியாதுன்னு சொல்லிதான் நீங்க எல்லாருமே பேசிட்டு இருக்கிறீங்க.
இப்ப அவன் சொல்றான்னு சொல்லி நீ எங்க கிட்ட வந்து இப்படி கேக்குற, இங்க வந்து பேசி
அவன் சொல்றதெல்லாம் நான் எதுவுமே கேட்கல மாமா. என் கண்ணு முன்னாடியே பேசியிருக்கிறாங்க, பேசியிருக்கிறீங்க சரிங்களா?
சும்மா அவன் தேவையெல்லாம் பேசக்கூடாது. பக்கத்து வீட்டுக்காரன் சொல்றான்
நானே என் காது பட கேட்டதுனாலதான் நானும் சரி 2 தடவை 3 தடவை விட்டதுக்கு அப்புறம் தான் நானும் பேசிட்டு இருக்கிறேன். உங்க புள்ள வாங்கினா நினைச்சா என்ன செருப்பு சீவ கட்ட பீயுமா, தேவையில்லாம வார்த்தையை விட வேண்டாம்னு சொல்லிருமாமா.
வந்து அவங்க
அப்புறம் நானும் பேசிடுவேன். என்ன பேசுனதுக்கெல்லாம் நானும் பேசுவேன் நிறையா.
நீ
நான் பேசக்கூடாதுன்ட்டு இருக்கிறேன். சிரிச்சுக்கிட்டு தேவையில்லாம வாங்காம இருந்துட்டா நல்லதாயிருச்சு.
நீ தேவையெல்லாம் பேசாத. நீ பெரியவங்களை எதுக்கு நீ பேசிட்டு இருக்கிற? நீ அங்க உட்காந்துட்டு
நான் எதுக்கு பேசுறேன்? அவங்க அவங்க வாய் வச்சுட்டு கம்முன்னு இருக்கணும். சும்மா ஃபோன் பண்றவங்களுக்கு பத்தி எல்லாம் என்னை பத்தி எல்லாம் தேவையில்லாம பேசிட்டு இருக்க கூடாது. எதுக்கு ஃபோன் பண்ணாங்களோ அதை மட்டும் தான் பேசணும்.
நீ சொல்லி
எனக்கு தெரிஞ்ச போது தானே என்னால கேட்க முடியும். எனக்கு நேத்து தானே தெரியும், நேத்து மத்தியானம் தான் எனக்கு தெரியும். அதனாலதான் நேத்து மத்தியானம் நான் கேட்டேன். எனக்கு தெரியும் போது தானே என்னால கேட்க முடியும். உங்க வீட்டாளுக்கு தான் சொல்றாங்கன்னு சொல்லி சொல்லும் போது எனக்கு கோவம் தானே வரும்.
என்ன சொல்றாங்க நீ என்ன பெரிய
நீங்கெல்லாம் சொல்லாமையே சொல்லுவாங்க அவங்க எல்லாம்.
ஒரு சரி வை.
நான் எல்லாம் ஒண்ணும் பெரிய ஆளெல்லாம் கிடையாது.
அப்புறம் சத்தம் போட்டு கிடக்குற எல்லாத்தையும் செருப்பு எடுத்து
இப்ப நீங்க சொன்னீங்க செருப்பு பிஞ்சிரும் சீவ கட்டை பிஞ்சிருன்னு.
நீ
நீங்க யாரை கேட்டு சொன்னீங்களாமே என்னைய?
நீ நேற்று எல்லாத்தையும் சொல்லியிருக்கிற நேத்து.
நேத்தெல்லாம் நான் எல்லார்த்தையும் எல்லாம் சொல்ல கிடையாது.
அப்புறம் யாரு சொன்ன?
அவங்க தப்பா எடுத்துட்டு தப்பா சொன்னாங்கன்னா அதுக்கெல்லாம் நான் ஒண்ணும் பொறுப்பாக முடியாது சரிங்களா?
நீ இத்தனோட புள்ள சொல்லல, உன்னை வளர்த்தனவங்க சொன்னா உனக்கு கஷ்டம் இல்லையா?
வளர்த்தவங்க எல்லாம் எதுக்கு முந்தானத்து காரணம் எல்லாம் அடிக்கணுமாமா?
தேவையில்லாத பேசாத. நீ வாயில கொஞ்சம் கம்முன்னு வச்சுட்டா எந்த இருக்காது. சரி,
நானெல்லாம் பிரச்சனையே பண்ணல. பிரச்சனை பண்றதே நீங்க தான் முதல்ல. யாரு பிரச்சனை பண்றாங்கன்னு முதல்ல யோசிங்க. வார்த்தையும் முதல்ல விட்டீங்கன்னா அப்புறம் நானும் வார்த்தையை விடுவேன்.
முதல்ல முன்னாடி மனுஷியாடு நீ இல்ல கண்ட நாய் சொல்றானே கேட்டுட்டு லோலாய் வந்துட்டு இருக்கிற வீட்டுல உட்காந்து சண்டை போட்டுருக்கிற. நீ என்ன மனுஷியா? உனக்கு அறிவு நினைவு இல்லையா? அவன் சொல்றான் இவன் சொல்றான்னு சொல்லி கூட்டு வந்து அவங்க கூட சண்டை போட்டுருக்கீங்க.
என்னை பத்தி எல்லாரும் பேசிட்டு தான் இருக்கிறாங்க.
உனக்கு வந்து நான் சொல்றேன் கேட்டுக்க, வேலை வெட்டிக்கு போறது இல்ல. உனக்கு பல ஐடியா பல இது வந்து உனக்கு மண்டையில பூரா இது நிறைஞ்சிட்டு இருக்குது. நீ பைத்தியம் புடிச்சு அவன் கூட சண்டை போடலாமா இவன் கூட சண்டை போடலாம்னு நினைச்சிட்டு உட்காந்துக்கிற.
நான்லாம் யாரு கூடயுமே சண்டை போடல. நான் சண்டை போடணும்னு நினைச்சா டெய்லியும் தான் நான் சண்டை போட்டுட்டு இருக்கணும்.
உனக்கு உன்னோட
நான் யாரு கூட நான் சண்டை கட்டணுமா?
பொழப்ப தேடி போக வேண்டியதான். நீ எது தேவையில்லாம
நான் என்ன இங்க அது வேணும் இது வேணும்னு கேட்டா சண்டை கட்டிட்டு இருக்கிறேன்?
நீ வந்து வேலையில கீழே போனா உனக்கு அந்த அது தெரியாது. சும்மா வந்து இப்போ படுத்து தூங்கிட்டு இருக்கிற உனக்கு 1008 இது.
நானெல்லாம் இதுக்கு காரணமே கிடையாது சரிங்களா? நீங்க முதல்ல தேவையில்லாம என்னை இவ்வளவு சொல்லிட்டு இருக்காதீங்க.
உன்னை
அவங்க அவங்க பேசுனதுக்கு தான் ஏன் பேசுனீங்கன்னு தான் நான் கேட்டேன்.
உன்னோட பிரச்சனையை முடிச்சிட்டல, நீ இனிமேல் விட்டுரு. தேவையில்லாம அடுத்தவங்களை பத்தி எங்க அப்பா அம்மாவை பத்தி நோண்டிட்டு இருக்காத.
நானெல்லாம் எதுவும் சொல்லல, சொன்னதைத்தான் நான் சொல்றேன்.
ஆமா,
எதுக்கு சொன்னாங்கன்னு சொல்லி தான் நான் கேக்குறேன்.
உங்க அப்பா அம்மா பேசுறதுக்கு நீ யாரு? நீ
என்னை எதுக்கு பேசுறாங்க?
உங்க அப்பா அம்மா பத்தி நான் என்ன எதுக்கு நினைக்கிறாங்க முதல்ல?
வந்து அவங்க வளர்த்தி சோறு ஊத்துனதுக்கு
சரியா? அவங்க உன்னை நினைச்சதுக்கு நான் மன்னிப்பு கேட்கிற கால் வேணும் உனக்கு. இனிமேல் நீ பேசிடாத அவங்களை பத்தி. ஒரு
நானெல்லாம் அவங்கள பத்தி பேச மாட்டேன். என்னை பத்தி யார்ட்டையும் சொல்லக்கூடாது முதல்ல. என்னை பத்தி சொல்லாம இருந்தாதான் நான் பேசாம இருப்பேன்.
நீ ரொம்ப இன்டர்நேஷனலோட இது
நானெல்லாம் சில்லறதான். சில்லறை இதை பத்தி எதுக்கு நினைக்கிறாங்களாமா?
பெரிய பிசினஸ் மேன நீங்க உன்னை பத்தி நினைச்சிட்டு இருக்க.
நான் சில்லறதான் சொல்லிட்டேன். நான் சில்லறதான். என்னோட சில்லறை நான் இதை பத்தி எதுக்கு நினைக்கிறாங்க?
யார் சொல்றேன்னு சொன்னது இப்போ பாத்தியா?
இதுதான் இப்ப மாட்டுச்சு.
சொன்ன நான் சொல்றதுக்குள்ள நீ போயிட்டு பாத்தியா?
நான் லட்சாதிபதியும் கிடையாது, ஒரு இதுவும் கிடையாது. நான் சில்லறதான். என்னோட விஷயத்தை பத்தி யாருமே நினைக்க கூடாது.
சரி வை, இதோட பேச்ச நிறுத்து நீ முதல் சில்றையா.